சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். ஜேர்மன் இலக்கணம் என்ற தொடரில் müssen, dürfen என்ற இரண்டு மொடால் வேர்பன்களையும் அறிந்து கொள்வோம். müssen personal புரோனோமங்களுக்கு ஏற்ப எவ்வாறு வரும் என பார்ப்போம். Ich, er, sie, es, muss, du musst, இறுதியில் டி சேரும். Wir und sie müssen, ihr müsst. இவற்றின் பயன்பாட்டை விளங்கிக் கொள்வதற்கு சில வாக்கிய அமைப்புகளை பார்ப்போம்.
Was musst du machen?
என்ன நீ செய்ய வேண்டும்?
Ich muss die Aufgabe machen.
நான் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும்.
Muss sie jetzt nach Hause gehen?
அவள் இப்பொழுது வீட்டுக்கு போக வேண்டுமா?
Ja, sie muss jetzt nach Hause gehen.
ஓம், அவள் வீட்டுக்கு போக வேண்டும்.
Was müsst ihr wiederholen?
என்ன நீங்கள் மீட்டல் செய்ய வேண்டும்? அதாவது மீட்டல் பயிற்சி என்ற கருத்து.
Wir müssen die Grammatik wiederholen.
நாங்கள் இலக்கணத்தை மீட்டல் செய்ய வேண்டும்.
Ich muss viel lernen.
நான் நிறைய படிக்க வேண்டும்.
Sie müssen zu Fuß gehen.
அவர்கள் நடந்து போக வேண்டும். இங்கு அவர்கள் செல்வதற்கு பஸ்ஸோ காரோ இருக்கவில்லை. அதனால் அவர்கள் நடந்துதான் போக வேண்டும். வேறு தெரிவு இல்லை. ஒரு நிர்பந்தம் மாதிரி.
Sie müssen zu Mittag bleiben.
நீங்கள் மதியம் உணவுக்கு இருக்க வேண்டும். இது ஒரு கட்டளை என எடுத்துக்கொள்ளலாம். ஷெஃப் ஆபைட்டருக்கு சொல்வது போன்று அமையும். இது ஒரு அன்பு கட்டளையும் கூட. இந்த வாக்கியங்களின் அடிப்படையில் müssen, Notwendigkeit, Verpflichtung, Befehl, Gesetz இவைகளை பின்பற்றும் சந்தர்ப்பங்களில் müssen உபயோகிக்கப்படும். கட்டாயம் ஒன்றை செய்ய வேண்டும், அவசியம் என்ற ஒரு நிலை, சட்டம், ஒழுங்கு இவற்றை பின்பற்றும் நிலை, கட்டளையிடுதல், கடமை, பொறுப்பு, இந்த நிலைகளில் müssen பயன்படுத்தப்படும். பெரும்பாலும் இவற்றுக்கு வேறு தெரிவுகள் இருக்காது. உனக்கு கோப்பி வேணுமா, தேநீர் வேணுமா என்று கேட்கும் நிலை இங்கு இல்லை. தெரிவு இங்கு இடம்பெறாது. ஒருவர் அதனை செய்ய வேண்டும் என்ற நிலை. Dürfen, ich, er, sie, es, darf, du darfst, இறுதியில் ST சேருகிறது. புளூரலில் wir, sie dürfen, ihr dürft. இவற்றின் பயன்பாட்டை வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டு விளங்கிக் கொள்வோம்.
Sie dürfen hier nicht parken.
நீங்கள் இங்கு வாகனத்தை தரிப்பிடக்கூடாது.
Ist das verboten?
தடையா இங்கு?
Ja, das ist verboten.
ஓம், இங்கு அது தடை. Dürfen nicht parken என்று வரும்பொழுது அனுமதி இல்லை என்பது இதன் பொருள்.
Ich darf fahren.
நான் இங்கு செல்லலாம். பச்சை சமிக்ஞை விழுந்திருக்கிறது, அதனால் அனுமதி உண்டு என்ற பொருள்.
Darf ich hier rauchen?
இங்கு நான் புகைப்பிடிக்கலாமா?
Nein, Sie dürfen hier nicht rauchen.
இல்லை, நீங்கள் இங்கு புகைப்பிடிக்க கூடாது. Dürfen nicht rauchen, இங்கு அனுமதி இல்லை.
Darf ich hier sitzen?
நான் இங்கு உட்காரலாமா? ஒரு பெரிய வாங்கில் இருக்கிறது, அதில் ஒருவர் ஏற்கனவே அமர்ந்திருக்கிறார். அதற்கு அருகில் உள்ள இடத்தில் இன்னொருவர் இருப்பதற்கு அனுமதி கேட்கிறார்.
Ja, Sie dürfen.
ஓம், நீங்கள் இருக்கலாம்.
Dürfen wir heute ins Kino gehen?
நாங்கள் இன்று திரைப்படத்திற்கு போகலாமா? இந்த இடத்தில் பெற்றோரை பிள்ளைகள் அனுமதி கேட்பது போன்று வாக்கியம் அமைந்திருக்கிறது. இந்த வாக்கியங்களின் அடிப்படையில் dürfen எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது? Erlaubnis, Verbot, Gesetz, Regel போன்ற சந்தர்ப்பங்களை கடைபிடிக்கும் இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அனுமதித்தல், Verbot, nicht என்பதுடன் வரும் பொழுது அனுமதி மறுத்தலாக அந்த வாக்கியம் அமையும். மற்றது ஒரு நாட்டின் சட்டத்திட்டங்கள், அந்த நாட்டின் ஒழுங்கமைப்புகள் அல்லது ஒரு பாடசாலையின் சட்டத்திட்டங்கள், ஒழுங்கமைப்புகள் அல்லது ஒரு குடும்பத்தில் உள்ள சட்டத்திட்டங்கள் இவற்றை கையாளும் நிலைகளில் dürfen பயன்படுத்தப்படும். நாலாவது ஐந்தாவது வாக்கியங்களை பாருங்கள். Darf ich hier sitzen? Dürfen wir heute ins Kino gehen? இந்த இடத்தில் டாஃபுக்கு பதிலாக können என்ற மொடால் வெர்பை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். Kann ich hier sitzen? Können wir heute ins Kino gehen? இதனையும் பயன்படுத்தலாம். ஆனால் சூழ்நிலையை பொறுத்து அது அமையும். இனி ஒரு வாக்கியத்தை பார்ப்போம். Ich Punkt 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 Deutsch lernen. இந்த கோடிட்ட இடத்தில் மொடால் வேர்பன் பொருத்தமானது எது? Ich möchte Deutsch lernen. எனக்கு டொச் படிக்க விருப்பம் என்ற பொருளில் இது வருகிறது. இன்னும் ஒரு மொடால் வேர்பனன் இதற்கு பொருத்தமாக வரலாம். Ich soll Deutsch lernen. இந்த இடத்தில் ஒருவர் சொன்ன ஆலோசனையை கேட்டு நான் டொச் படிக்கிறேன் என்ற பொருளில் வரும். அதாவது ஒருவர் நீ இந்த நாட்டில் வாழ்வதனால் டொச் படிக்கிறது நல்லம், அல்லது உனக்கு வேலை தேடுறதுக்கு நல்லம் என்று ஒருவர் என்ற ஆலோசனையை கேட்டு நான் படிப்பது. இன்னொரு மொடால் muss, ich muss Deutsch lernen. அதாவது நான் கட்டாயம் டொச்சை படிக்கத்தான் வேணும். ஏன் எனக்கு நிறைய தேவை இருக்கிறது. நேஷனாலிட்டி எடுப்பதற்கு டொச் படிக்க வேணும், ஒரு வேலையை தேடுவதற்கு நான் டொச் படிக்க வேணும், இந்த நாட்டினருடன் உரையாடுவதற்கு நான் கட்டாயம் டொச் படிக்க வேணும். இந்த மொடால் வேர்பன்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கேற்ப உரையாடுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுத்தப்படும். இதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டும். இந்த மொடால் வேர்பன் இதுக்குத்தான் கட்டாயம் வருமென்று இல்லை. நீங்க எந்த சூழ்நிலையில எந்த சந்தர்ப்பங்களில நீங்க உரையாடுறீங்களோ அதற்கு இந்த மொடால் வேர்பனின் பயன்பாடு மாறிக்கொண்டிருக்கும்.
இப்பொழுது சில பயிற்சிகளை செய்து பழகுவோம். Kinder Punkt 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 keinen Alkohol trinken.
பொருத்தமான.
Modalverb எது? Keinen Alkohol trinken. Dürfen அனுமதி இல்லை. Kinder dürfen keinen Alkohol trinken. ரெண்டாவது du reiten. Nein, leider nicht. Reiten என்பது குதிரை சவாரி. இப்போ இங்கே வினா, குதிரை சவாரி தெரியுமா அல்லது குதிரையில் சவாரி பண்ண முடியுமா? இது பொருத்தமானது. டூ என்ற பர்சனல் ப்ரொனோமனுக்கு ஏற்ப எந்த மொடால் வேர்ப் வரும்? Kannst. Kannst du reiten. மூன்றாவது du warten. Die Ampel steht auf Rot. Die Ampel சமிக்ஞை சிவப்பில் இருக்கிறது. Du musst warten. Die Ampel steht auf Rot. கட்டாயம் அந்த சிவப்பு எரியிற நேரம் நிற்கணும். அது ஒரு கெசட், ஒரு சட்டம். நான்காவது Tim hat sich die Hand gebrochen. Tim கையை உடைத்து விட்டார். Er nicht schreiben. Kann nicht schreiben. அவனுக்கு எழுத முடியாது. கை உடைஞ்சிட்டுது, அவனுக்கு எழுத முடியாது. Er kann nicht schreiben. ஐந்தாவது Lili in die Diskothek gehen. Diskothek வந்து டிஸ்கோவுக்கு போகிற இடம். Weil sie 16 Jahre alt ist. ஏனென்றால் அவளுக்கு 16 வயது. என்ன வரப்போகிறது? Lili darf in die Diskothek gehen. அவள் டிஸ்கோவுக்கு போகலாம், ஏனென்றால் அவளுக்கு 16 வயது. அப்ப அனுமதி இருக்கிறது, அதனால் டாஃப் என்று வந்திருக்கிறது. ஆறாவது Sie mir sagen, wie spät es ist. எத்தனை மணி? Ja, es ist 13:30 Uhr. Können Sie mir sagen, உங்களுக்கு சொல்ல முடியுமா எத்தனை மணி? இதன் கருத்து. Herr Müller eine Brille tragen, weil er schlecht sieht. Weil er schlecht sieht, ஏனென்றால் அவருக்கு பார்வை குறைபாடாக இருக்கிறது, பார்வை மங்கிவிட்டது. Herr Müller muss, அவர் கட்டாயம் ஒரு பிரில்ல போடணும். அடுத்த காணொளியில் sollen, wollen, mögen, möchten என்பவற்றை அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.